வாங்க நண்பர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் சுவையான சிக்கன் பிரியாணி செய்வது எப்படி என்று பார்க்கலாம் வாங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 50 கிராம் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் 3 வெங்காயம் நறுக்கி போட்டுக்கிறேங்க. 2 பட்டை சிறிய துண்டு, 4 ஏலக்காய் போட்டுக்கிறேங்க. 5 கிராம்பு நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு கையளவு புதினா மல்லி. ஸ்டார்டிங்கில் வீடியோ ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன், அதனால் அந்த இது வரலை, அதனால் வாயால் சொல்லியாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ 2 பச்சை மிளகா நடுவில் கீறிக்கிறேங்க, கீரி சேர்த்து போட்டுக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ 70 ml தயிர் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ 2 தக்காளி, இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இப்போ 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் சேர்த்துக்கிடலாம். போன்லெஸ் சிக்கனும் போடலாம், போன்லெஸ் சிக்கனும் போடலாம். நான் போன்லெஸ் சிக்கன் போட்டிருக்கேன். 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு 5 நிமிஷம் தம்மில் போடுங்க. 5 நிமிஷம் மூடி கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு வதக்கு வதக்கி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி வதக்கி விடுங்க. இப்போ மறுபடியும் 10 நிமிஷம் மூடி தம்மில் போடுங்க. அரை கிலோ பிரியாணி அரிசி சேர்த்து கலந்து விட்டுக்கிறங்க. நல்லா கீழே மேலே எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஃப்ளேவர் பார்த்துக்கிறேங்க. உப்பு சரியாக இருக்கா, உரப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேங்க. தேவைக்கேற்ப உப்பு உரப்பு சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக கலந்து விட்டு குக்கரில் மூடி ஒரு 4 விசில் போடுங்க. ஆஹா, வீடே மணக்கும் சுவையான சிக்கன் பிரியாணி சாப்பிட தயார். அளவா சாப்பிடுறது நல்லதாக சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்தவும். இந்த ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.